தேவன் மேல வைத்திருக்கிற அன்பு எப்படி நமக்கு உண்டாகிறது என்றால் வேதம் சொல்லுகிறது, நாம் அல்ல, அவரே நம்மை முந்தி அன்பு கூர்ந்தார். நாம் அவரில் அன்பு கூர்ந்தது முதல்ல இல்லை, அவர் தான் முதல்ல நம்மை அன்பு கூர்ந்தார். ஆகவே நாம் அவரில் அன்பா இருக்கிறோம். நாம தேவன் மேல் அன்பா இருக்கிறது நாம எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி அல்ல. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் அன்பு பரிசுத்த ஆவியினாலே நமக்குள்ளே என்ன செய்யப்பட்டிருக்குன்னா நம்முடைய இருதயங்களுக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறது. இந்த அன்பை தேவன் தருகிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் தான் அன்பா இருக்கிறார். அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது இல்லையா? அப்போ அந்த அன்பை ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில பெற்று தேவனை நேசிக்க அவன் தன்னை விட்டு கொடுக்கிறான்னு வைத்துக் கொள்ளுங்க. தன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் தேவன் மேல் அன்பா இருக்கிறவங்க அந்த அன்புல அவ்வளவு தைரியம் கொண்டுறாங்க. அந்த அன்பு அவங்களுக்கு அவ்வளவு ஒரு திட நம்பிக்கை கொடுக்கிறது. என்ன தெரியுமா? நான் தேவனை அன்பு கூறுவதற்கு தேவன் என்னை அன்பு கூர்ந்தார். உலகத்தையே படைத்த ரட்சகர் என் மேல அன்பு கூறுகிறார் அப்படின்னா இதை விட ஒரு அங்கீகரிப்பு எனக்கு இந்த உலகத்துல தேவையே இல்லை. இதை விட ஒரு அங்கீகரிப்பு தேவையில்லை. இயேசுவே என் மேல் அன்பு கூர்ந்து விட்டார் என்றால் இதை விட இந்த உலகத்தில் என்னை அங்கீகரிக்க, என்னை நேசிக்க, அன்பு கூற யாரும் எனக்கு அவசியம் கூட இல்லை. அவருடைய அன்பு எனக்கு போதுமானது. ஹல்லேலூயா. அதுதான் பவுல் சொல்லுவார், இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? பசியோ துன்பமோ துக்கமோ துயரமோ வியாகுலமோ விரோதங்களோ பஞ்சமோ நாசமோ பட்டினியோ ஒன்று கூட இயேசுவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. அந்த தைரியம் தேவ அன்பு நமக்கு தருகிறது.